நாம் தமிழர் கட்சி அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த மண்ணுல இந்துத்துவ அரசியலும் திராவிட அரசியலும் தான் தமிழ்நாட்டில் வேரூன்றி நிற்கிது. அப்ப திராவிட அரசியலுக்கு மாற்று, இந்துத்துவ அரசியலுக்கு மாற்று வந்து தமிழ் தேசிய அரசியல் மட்டும்தான். அப்ப தமிழ் தேசிய அரசியல் வரணும்னா இங்க அதிகார வர்க்கம் சொல்லக்கூடிய காவல்துறை, உளவுத்துறைலாம் முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அரசியல் பேசக்கூடிய மக்களை அடக்கி ஒடுக்கும் பொழுது அவர்களுக்கு அரணாக நிற்கக்கூடிய துறை எப்பொழுதுமே அது எந்த அரசியல் கட்சி துறையாக இருந்தாலும் அது வழக்கறிஞர் துறை மட்டும்தான். அதுல இன்னைக்கு இந்த 2009க்கு அப்புறம் வந்து தமிழ் தேசிய அரசியல்ல அண்ணன் செந்தமிழ் சீமான் தலைமையில இன்னைக்கு வீறு குண்டு வரும் பொழுது இந்த திராவிட காவல்துறை, இந்த திராவிட அதிகார வர்க்கம் தொடர்ச்சியா நம்மளை வந்து என்ன பண்றாங்க, அடக்கி ஒடுக்கி வரும் பொழுது நம்ம வழக்கறிஞர் துறையை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். இப்போ நான் பார்த்த வரையும் இந்த ஒரு 15 ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க, சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், இல்லை மதுரை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், முழுக்க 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 தமிழ் தேசிய மூத்த வழக்கறிஞர் என்று கிடையவே கிடையாது கிடையாது. ஏன்னா நான் 2009ல இருந்து நான் வர்றேன். அப்போ இப்போ மதுரை உயர்நீதிமன்றத்தில் நான் பணியாற்றுறேன். அப்போ மக்களுக்காக தொடர்ச்சியாக நம்ம பொதுநல வழக்குகளோ, மக்களுக்காக தொடர்ச்சியான ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டோமோ நம்ம நீதிமன்றத்துக்கு போனோமாக்க, ஒன்று திராவிட அறிவு சார்ந்த மூத்த வழக்கறிஞர்களா இருக்காங்க, இல்ல கம்யூனிசம் மூத்த சார்ந்த வழக்கறிஞர்களா இருக்காங்க, இல்ல RSS சித்தாந்தம் கொண்ட மூத்த வழக்கறிஞர்களா இருக்காங்க. தமிழ் தேசிய மூத்த வழக்கறிஞர்களா யாருமே கிடையாது. நம்ம பார்த்த வரையும் எனக்கு தெரிஞ்ச வரையும் கிடையாது. அப்ப சீமானண்ண வருகைக்கு அப்புறம் எல்லா துறையிலும் தமிழ் தேசிய வழக்கறிஞர்கள், தமிழ் தேசிய பொறியாளர்கள், தமிழ் தேசிய மருத்துவர்கள் இப்போ உருவெடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஆனா பொறியாளர்கள் நம்முடைய மக்களுக்கு பாதுகாப்பா அப்படிங்கிறத கிடையாது. அதே போல மருத்துவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பா இல்ல உரிமைகளுக்கு மீட்டெடுக்க இருப்பாங்களா, காவல்துறை எதிர்ப்பாங்களா கிடையாது. ஆனா வழக்கறிஞர்கள் அந்த துறையில இருக்கிறாங்கன்னா பாதுகாப்பா உரிமையை மீட்டெடுப்பாங்கன்னா உண்டு. அப்ப மீண்டும் நம்ம என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்னா, RSS நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நீதிபதியை RSS உட்படுத்தப்பட்டு இருக்குது, வழக்கறிஞர்களும் RSS உட்பட்டு இருக்காங்க. இப்ப திராவிடத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்க அதிமுகவுடைய வழக்கறிஞர் முதுகெலும்பு மாதிரி இருக்கிறான், திமுக மிகப்பெரிய அளவு யானையினுடைய முதுகெலும்பு மாதிரி இருக்கிறான். இவனுக்கு ரெண்டு பேரும் நீங்க தொடவே முடியாது. ரெண்டு பெரிய பிரச்சனை அவங்க கிட்ட இருக்குது. முதல் பிரச்சனை, அவன் வலுவா நின்றுகிட்டு இருக்கான். எதுல? வழக்கறிஞர் துறையில வலுவா நிற்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த PLA 1 PLA 2 இருக்குல்ல, வாக்கவர் முகவர் 1, வாக்கவர் முகவர் 2, இதுலயே வலுவா இருக்கிறான். இந்த வலுவா இருக்கிறதுனால அதிகாரத்தை ஈஸியா பிடிக்கிறான். நம்ம இந்த வாக்கவர் முகவர் 1 2ல இப்பதான் நம்ம முன்னேறி வர்றோம். அதே மாதிரி வழக்கறிஞர் துறையில இப்பதான் நம்ம முன்னேறி வர்றோம். இப்போ ஒரு பெரிய அளவுக்கு ஒண்ணு இல்லைங்க. நான் தொடர்ச்சியா இது நாள் வரையும் 200க்கும் மேற்பட்ட பொதுநல வழக்கு நான் போட்டிருக்கேன். 200க்கும் மேற்பட்ட பொதுநல வழக்குகளை நான் மனுதாராகவும் இருந்திருக்கேன். ஆயிரக்கணக்கான பொதுநல வழக்குகளை நான் அட்வொகேட்டாகவும் இருந்திருக்கேன். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சொல்லு என்னன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லக்கூடிய சொல்லு எப்படின்னா, இளைய தலைமுறையினரை அவர்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை எடுத்து ஊட்டி வளர்க்கணும். எனக்கு தேவை எழுதாத பேப்பர், அதுலதான் நம்ம என்ன பண்ண முடியும், தமிழ் தமிழ் தேசியம் என்று எழுத முடியும். எழுதிய பேப்பர்ல நீங்க எழுத முடியாது. இதை அண்ணன் எனக்கிட்ட வந்து பதிவு பண்றாங்க. அப்ப அதனால திரும்ப சொல்றோம், இந்த வழக்கறிஞர் துறை அண்ணன் சொன்னாங்கல்ல இன்னைக்கு மேடையில 90,000 பேர் வழக்கறிஞர்களா இருந்தாங்க. இப்போ அந்த வழக்கறிஞர்களா காணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. காணலாம் இல்லை, இருக்கிறாங்க, அங்கங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இதை ஒருங்கிணைக்கிற இடத்துலதான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை மாநில அளவுல இந்த வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இதை மாவட்டம் தோறும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒண்ணு, நீங்க பாத்தீங்கன்னா RSSக்கு இயக்கங்கள் மாவட்ட ரீதியா கிளை ரீதியா இருக்குதா? திராவிடத்துக்கு மாவட்ட ரீதியா கிளை ரீதியா வழக்கறிஞர் சங்கம் இருக்குதா? ஆனா நமக்கு தமிழ் தேசிய வழக்கறிஞர்களுக்கு மாவட்ட ரீதியா கிளை ரீதியா இதை உருவாக்கணும்னு ஒரு மனிதன் 2009 2010ல இருந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்போ அது ஓரளவு முழுமை பெறுது. இனி இது வீரியம் பெறும். இது வீரியம் பெறுறது மட்டும் இல்லாம மக்களுக்கான பிரச்சனைகளை முதல்ல முன்னாடி நின்று நிக்கிறது யாரை எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க? ஒரு சட்டமன்ற வேட்பாளருக்கு இப்ப போட்டியிடுறாரு, வேட்புமனு தாக்கல் பண்ண போறாரு, இல்ல ஒரு சமுதாயத்துல அங்க பிரச்சனை நடக்குது, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், ஒரு போராட்டம் பண்ண போறோம், ஒரு பொதுக்கூட்டம் வாங்க போறோம், இதுக்கெல்லாம் முன்னாடி மனு எழுதுறது, எழுதி கொடுக்கறது, இன்ஸ்பெக்டர் அனுமதி வாங்குறது, இன்ஸ்பெக்டர் அனுமதி மறுத்தா அதை நீதிமன்றம் கொண்டு போய் சென்று அது மனு தாக்கல் செய்து அந்த நீதிமன்றத்தில் முறையிட்டு அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் அனுமதி கேட்பது பெறுவது எல்லாமே வழக்கறிஞர் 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 தான். அதனாலதான் திராவிட காவல்துறை திராவிட நீதிமன்றங்களா இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்குது. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா வழக்கறிஞருடைய பணி என்பது மிக உச்சபட்ச ஒவ்வொரு கட்சிக்கும் முதுகெலும்பு போல. இன்னும் பகிரங்கமா நான் சொல்றேங்க, இருங்க. காந்தியடிகள் இந்தியாவின் தேசப்பிதா, அவர் வழக்கறிஞராக இருந்தனாலேயே ஆங்கிலேயன் பயந்தான். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர் வழக்கறிஞராக இருந்தனாலேயே ஆங்கிலேயன் பயந்தான். இவர்களுக்கெல்லாம் அப்பன் நேர்மையா நின்று தெளிவா நின்று அறம் சார்ந்து வேலை செஞ்சவன் தான் யாரு? வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை. அவர் ஒரு வழக்கறிஞர். அதனாலதான் ஆங்கிலேயன் பயந்தான். ஏன் காங்கிரஸ் கட்சியினுடைய இருக்கக்கூடிய தலைவர் அந்த சத்தியமூர்த்தி அவர் ஒரு வழக்கறிஞர். கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்க கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து இந்த உலகளறிய செய்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், அவர் ஒரு வழக்கறிஞர். இந்தியாவினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய டாப் மோஸ்ட் லீடரா இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வழக்கறிஞர்கள். இவ்வளவே நான் சொல்லக்கூடிய இந்த இந்திய ஒன்றியத்திலிருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு தனி நாடு பிரிவதற்கு ஆங்கிலேயனோட சட்டத்துக்கு நேருக்கு நேராக போட்டி போட்டு புரிய வச்சு பாகிஸ்தானுக்கு ஒரு தனி நாடு கோருவதற்கு வெளியே போனவர் முகமது ஜின்னா, அவர் ஒரு வழக்கறிஞர்.
பொதுவாக மக்கள் எல்லாம் யாராவது நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து கைது பண்ணவோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தா நீங்க உங்களுக்கு உதவியா வந்து அதாவது போலீஸ் அலுவலகங்களுக்கு போகிறதோ இல்லை அங்கே போய் அவங்களுக்காக சார்பாக நிற்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்காண்ணா? இப்போ கட்சி எங்கேயா போராட்டம் நடத்துது, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை கைது பண்ணிட்டாங்க.
என்னுடைய பணியே தானே, அதுக்காக தானே நான் இருக்கிறேன், அதுக்காக தானே வழக்கறிஞர் அங்கேயே நாங்கள் போட்டிருக்கோம். வழக்கறிஞர் அங்கிங்கிறது வருமானத்துக்கு போடுறது இல்லையே, தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்காக எந்த கட்சி நிற்கிதோ அந்த கட்சியோட உணர்வு, தமிழ் தேசியம் உணர்வு பெற்ற எந்த நபர் பாதிக்கப்பட்டாலும் நின்றுக்குவேன். ஏன் இவ்வளவு வேணாம், நாம் வழக்கறிஞராக நின்றுக்கிட்டு தமிழ் தேசிய கருத்துக்கள் அளிக்கக்கூடிய யாருக்கு நம்ம ஐயா சீதை மைந்தன் அவருக்கு நான் வழக்கு நடத்தியிருக்கேன், விடுதலை புலிகளுக்கு நான் வழக்கு நடத்தியிருக்கேன், இவ்வளவு ஏன் தமிழ்நாடு விடுதலை படை தோழர்களுக்கு நான் வழக்கு நடத்தியிருக்கேன். நம்முடைய முருகன் நளினி போன்ற நபர்கள் வழக்கில் புகழேந்தி தீரன் திருமுருகன் வழக்கு நடத்தியிருக்கோம். இன்னைக்கு நான் ஒரு வருஷம் ஆச்சு நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு. நான் நாம் தமிழர் கட்சியில இணையறதுக்கு முன்னாடி இணைந்த பிறகும் எத்தனையோ நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நான் வழக்கு நடத்தியிருக்கேன். மதுரை உயர்நீதிமன்றத்தில் நான் ஆஜராயிருக்கேன். நிறைய பொதுநல வழக்குகளுக்கு அவர் போட்டிருக்கேன், போய்கிட்டு இருக்கேன். அரசு அடக்குமுறைக்குள்ள திராவிட காவல்துறை எங்கு நின்றாலும் தமிழ் தேசியம் என்று பேசி யாரை அடக்கி ஒடுக்கி வைத்தாலும் தீரன் திருமுருகன் உள்ளிட்ட நபர்கள் களத்துல களங்காணுவோம். களங்கன்று தமிழர் ஆட்சி நாம் தமிழர் கட்சி அரியணை ஏறுவதற்கு உறுதுணையாக நிற்போம். வழக்கறிஞர்ங்கிற ஒரு இளைய தலைமுறை பட்டாளத்தை, பெரும் புரட்சி படையை, அது தமிழ் தேசிய கருத்தியல் சார்ந்து எப்படி இந்துத்துவம் சித்தாந்தம் சார்ந்து வழக்கறிஞர் துறை நிற்குதோ, எப்படி திராவிடம் சித்தாந்தம் சார்ந்து இங்க வழக்கறிஞர் துறை நிற்குதோ, அதுபோல தமிழ் தேசியம் சித்தாந்தம் சார்ந்து வழக்கறிஞர் துறை நின்று அது அண்ணன் செந்தமிழன் சீமான் கனவை இலகுவாக நிறைப்படுத்தலாம். குறிப்பா சட்டமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகள் தமிழ் தேசியர்களுக்கு இடையூறாக நமக்கு நிறைய இருப்பான். இதை தவிடுபடியாக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? வழக்கறிஞர்களுக்கு தான் இருக்கு. அப்ப அந்த வழக்கறிஞர்கள் என்பது ஒரு பெரிய விருட்சியமா என்ன ஆகணும், வீறு கொண்டு நிக்கணும். அங்க வரக்கூடிய திராவிட காவல்துறை, திராவிட வழக்கறிஞர் நம்ம கூட சண்டைக்கு வருவான், இந்துத்துவ வழக்கறிஞர் நம்ம கூட சண்டைக்கு வருவான். வர்றவன் இந்துத்துவத்தை ஏற்றிருப்பான், தமிழனா இருப்பான். வர்றவன் திராவிடத்தை ஏற்றிருப்பான், தமிழனா இருப்பான். ஆனா நம்ம தமிழங்கிற தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம கிட்டே சண்டைக்கு நிற்போம். அதையும் பக்குவப்படுத்தி, காவல்துறையும் பக்குவப்படுத்தி, அதிகாரம் இல்லாத இடத்துல அதிகாரத்தை பெறுவதற்கு நாம் அதிகமாக உழைக்க வேண்டும், அதிகமாக சட்டத்தை கையாள வேண்டும், அதிகமான சட்ட நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், மக்களை படிக்க வேண்டும். நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு இன்னும் வீரியமாக செயல்பட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்திலும் நீங்கள் எஸ்எஃப்ஐயா இருக்கலாம், டைஃபியா இருக்கலாம், அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கலாம். ஆனால் நான் பகிரங்கமா சொல்றேன், ஒவ்வொரு சட்டக்கல்லூரி மாணவர்களும், ஒவ்வொரு சட்டக்கல்லூரி மாணவராய் இனிமேல் பயிலக்கூடிய நபர்களும் வழக்கறிஞர்களும் இளைய தலைமுறையினும் தமிழ் தேசியத்தை ஓங்கி நிறுத்துங்கள். செந்தமிழன் சீமான் கரத்தை பிடியுங்கள். எங்கு ஓங்கி நின்றாலும் தமிழ் தேசிய புரட்சியல் அரசியல் படையுங்கள். தமிழர்களுக்கென்று ஏதோன்னு ஒன்று நடந்தால் உங்களுடைய ஆதரவை கொடுத்து தமிழ் தேசிய அரியணையில் உருவாகிறதுக்கு வழக்கறிஞருடைய படையை இளைய தலைமுறையில் உருவாக்க வேண்டும். நீங்கள் சட்டக்கல்லூரி முழுக்க நம்முடைய அரசியலாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது தமிழ்நாடு அரசு சட்டக்கல்லூரி, இது தமிழ்நாடு தமிழ் தேசிய அரசியல் சட்டக்கல்லூரி. அங்க இருக்கிறவன் எல்லாம் எவன் எவனோ வந்து கம்யூனிசத்தையும் இந்துத்துவத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்டையில ஊட்டுறான். ஆனா இருக்கிற அரசியலுங்கிறது தமிழ் தேசிய அரசியலை அதை ஊட்டி பெருத்து கொண்டு இன்னைக்கு பெரும் வாக்கு வங்கியா கொண்டு போய் சேர்க்கிற அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்தி நம்மளோட அரசியலை வலுப்படுத்துவதற்கு நம்முடைய சட்டம் கல்லூரி மாணவர்களும் வழக்கறிஞர்களும் நமக்கு வந்து இரும்பு பாதுகாப்பு கேடயமாக இங்கே வளர வேண்டும், அதை நோக்கி நகர வேண்டும். வழக்கறிஞர் பாசறை மாவட்ட ரீதியாக, கிளை ரீதியாக, ஒன்றிய ரீதியாக, வட்ட ரீதியாக இது விருட்சியமாக வேண்டும். அப்படி விருட்சியமானால் மட்டுமே திராவிட காவல்துறை, திராவிட அதிகார வர்க்கம் பயம் கொள்ளும், பயம் கொள்ளும்.